Welcome to Dream Cinemas. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா coolie படத்தை பற்றி வந்திருக்கிற ஒரு சில மீம்ஸ் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்கு ஏற்கனவே பார்ட் ஒன் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோட லிங்கை இந்த வீடியோடைய ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ இது வந்து பார்ட் டூ. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதராசி படத்துக்கான ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த ட்ரெய்லருக்கான டீட்டெயில் ரிவ்யூ வீடியோ நாளைக்கு நம்ம சேனலில் வந்துடும். ஸோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இப்போவே நம்ம Dream Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். So first meme Nagarjuna வச்சு போட்டிருக்காங்க. Nagarjuna ஸ்ருதிஹாசனை பார்த்து சொல்ற மாதிரி, எனக்கு டெட் பாடிஸை மட்டும்தான் டிஸ்போஸ் பண்ண தெரியாது, மற்றபடி நான் டெட்லியஸ்ட் வில்லன் தான். அப்படிதாங்க ஆயிப்போச்சு. இவ்வளோ பெரிய கேங்குக்கு லீடரு, நாலாயிரம் ஐயாயிரம் கோடி ரூபா சொத்துள்ள வில்லனுக்கு, இவ்வளோ கொலை பண்ண தெரிஞ்ச வில்லனுக்கு அந்த பாடிஸை வந்து எப்படி டிஸ்போஸ் பண்றது அப்படிங்கிறது தெரியலையாமா. அண்ட் அடுத்த மீமும் Nagarjuna வை வச்சுதான். ஆடியோ லான்ச்ல ஹண்ட்ரட் பாஷாக்கு சமம்னு சொன்ன முன்ன பின்ன பாஷா பார்த்திருக்கியா? தலைவர் ஏழு மந்திரம் வச்சுட்டு சுத்திட்டு இருப்பாரு, அதானே அது பாபாடா பாபானா? அப்படிதாங்க ஆயிப்போச்சு. ஜூன் மாசம் பாத்தீங்கன்னா நாயகன், ஆகஸ்ட் மாசம் பாத்தீங்கன்னா பாஷா. அண்ட் அடுத்தது ஒரு coolie நூறு பாஷாக்கு சமம்னு யாரு சொன்னது? அண்ட் அடுத்ததா upendra வோட கேரக்டர் வச்சு ஒரு சில மீம்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அதுல ஃபர்ஸ்ட் இந்த ஒரு மீம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, upendra என்ன விசில் சத்தம் கேக்குதா, நான் வரணுமா? பொறுங்க மாமா, அது குக்கர் விசிலு. Upendraவை சுப்பிரமணியம் மாதிரி யூஸ் பண்ணிருக்கீங்களே lokesh kanagaraj. அண்ட் அடுத்த மீம் பார்த்தீங்கன்னா ஸ்ருதியை காப்பாத்த Upendraவை அனுப்பியிருக்கலாமேனா? தலைவர் அனுப்பியிருக்கலாம் தான், அப்புறம் என்ன ஏன் காப்பாத்துறது? அப்படிதான் ஆயிப்போச்சு. மொத்தமா அவரோட மேன்ஷன்ல பத்தொன்பது பாடி கார்ட்ஸ் வந்து வச்சிருக்காரு. அதுல யாராச்சும் ஒருத்தவங்க அனுப்பிச்சிருந்தா கூட சௌபின் அங்கேயே பொழந்து போட்டு ஸ்ருதிஹாசனை கூட்டு வந்திருப்பாங்க. அதை விட்டுட்டு நான் ஒழு சபா மாறுன்னு அனுப்பியிருப்பாரு நம்ம தலைவர். அண்ட் அவருமே பார்த்தீங்கன்னா நம்ம சௌபின் வந்துட்டு பொல பொலம் பொழந்து கொண்டுருவாரு. அண்ட் அடுத்ததா இந்த ஒரு மீம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அண்ணா உற்றுனா ஒரே ஒரு கட்டு தான் இருக்குது, aamir khanும் Upendraவும் பீடி கட்டுக்கு சண்டை போடுற மாதிரி. அட பாவீங்களா. அண்ட் அடுத்த மீம் பாத்தீங்கன்னா, என்னால் இருபது பேரைத்தான் காப்பாற்ற முடிஞ்சது, காப்பாத்தி காப்பாத்தி கல்யாணம் குழந்தை குட்டின்னு வாழ விடாம முப்பது வருஷமா மேன்ஷன்ல கூடவே வச்சிருக்கேன், இதுக்கு அவங்கள காப்பாத்தாமலே இருந்திருக்கலாம். அண்ட் அடுத்த மீம் aamir khan வச்சு போட்டிருக்காங்க. யாரா இவன் வந்த வேகத்துல ரோலக்ஸ் மாதிரி ரெண்டு பேரும் தலையை வெட்டி மாஸ் பண்ணுவான்னு பார்த்தா upendra கிட்ட கணேஷ் பேடியை வாங்கி இழுத்துட்டு இருக்கான். அப்படிதாங்க ஆயிப்போச்சு. நான் கூட பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல எக்ஸ்பெக்ட் வச்சிருந்தேன், தாகாவோட கேட்ட படத்துல பயங்கரமா இருக்க போதுன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனா வந்தார், பீடு குடிச்சிட்டு சென்றார், அப்படிதான் இருந்துச்சு. அண்ட் அடுத்ததா இந்த ஒரு மீம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இதை பார்த்தானே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சூப்பரா இருக்குல்ல. அண்ட் அடுத்த மீம் எஸ்கே வச்சு போட்டிருக்காங்க. சும்மானு இருந்த அவரை இந்த coolie திரைப்படத்துல எஸ்கே வந்து கேமியோ பண்ணிருக்காரு. இந்த படத்துல ரஜினியோடைய யங் வர்சன் எஸ்கே தான் அப்படிங்கிற மாதிரி ரூமர்லாம் கிளப்பி விட்டாங்க. ஸோ அதுக்கு ஆஃப்டர் வாட்சிங் coolie movie எஸ்கேனா சந்தோஷமா? அப்போ coolie யில எங்க ரஜினியா நீ நடிக்கலையா? அவன் அப்படித்தானே சொன்னான், பைப்புல போய் சொல்லிட்டான் போல. அண்ட் அடுத்த மீன் பாத்தீங்கன்னா, சோபன் கிட்ட இருந்து சுத்திய தப்பிக்க வச்சு கூட்டிட்டு போறப்ப ரோட்டு கடையில டிஃபன் வாங்கி கொடுத்துட்டு சாப்பாடு வச்சிருப்பானுங்க பாரு, கொடுமடா. லொகேஷனு உங்க படமா இது? அண்ட் அடுத்த மீன் சத்யராஜ் சொல்ற மாதிரி, நான் இருக்கிற வரை நான் தான் உன் டேடி, நான் போய் சேர்ந்துட்டா இந்த நம்பருக்கு போன் போட்டு பாஸ்வேர்டை சொல்லு, உனக்கு இமிடியேட்டா ஒரு நியூ டேடி சப்ளை பண்ணுவாங்க. எதுக்காக சொல்றேன்னா ஆஃப்லைன்ல இருக்கிற ஆளு ஆன்லைனுக்கு வரணும்ல, ஆனா அதெல்லாம் சார்லி கிட்ட சொல்லியிருக்கேன். லிட்டரலி அப்படிதாங்க இருந்துச்சு. அண்ட் அடுத்த மீன் பார்த்தோன்னா இந்த படத்துக்கு எதுக்கடா ஏ சர்டிபிகேட், ஃபேமிலி ஆடியன்ஸை காப்பாத்ததான் நல்ல முயற்சி. அண்ட் அடுத்த மீன் பார்த்தீங்கன்னா coolie படத்தோட இன்டர்வல் வச்சு போட்டிருக்காங்க. அதாவது படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ லோகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாரு, நான் வந்து இந்த திரைப்படத்தை தேட்டர்ல பார்க்கும்போது இந்த படத்தோட இன்டர்வல் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த இன்டர்வல்ல ஆடியன்ஸோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்க போகுது, ஸோ ஆடியன்ஸோட ரியாக்ஷன்ஸ் எல்லாம் எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கறதுக்கு ஆர்வமா இருக்கேங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. ஆனா நம்ம படத்தோட இன்டர்வல் பார்க்கும்போது இப்ப அனைவரும் எப்படி பார்த்துட்டு இருக்காரோ அப்படிதாங்க பார்த்தோம். ஸோ இந்த coolie திரைப்படத்தோட இன்டர்வல் வந்து சூப்பரா தான் இருந்துச்சு. ஆனா இவர் சொல்ற அளவுக்கு தரமா இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. முக்கியமா விக்ரம் அண்ட் லியோ திரைப்படத்துல வந்த மாதிரி இன்டர்வல் இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே கிடையாது. அந்த படத்தோட இன்டர்வல்ஸ்லாம் பார்த்தா பேங்கரா இருக்கும். அந்த அளவுக்கு இந்த coolie திரைப்படத்துல இன்டர்வல்ஸ் இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே கிடையாது. ஒரு ஓகே அப்படிங்கிற மாதிரி இன்டர்வல்லா தான் இருந்துச்சு. அண்ட் அடுத்த மீன் பாத்தீங்கன்னா இந்த எலக்ட்ரிக் சேரை யூஸ் பண்றதுக்கு சத்யராஜ் சாரால தான் முடியும், ஸ்ருதிஹாசனுக்கு மட்டும்தான் தெரியும். எப்படியோ நம்ம தலைவர் கத்துக்கிட்டாரு, உங்க மூணு பேரை தவிர வேற யாராலுமே இதை யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனா படத்துடைய பிரே கிளைமாக்ஸ்ல ரச்சிதா ராம் வந்து பாத்தீங்கன்னா அசால்ட்டா ஆன் பண்ணிடுவாங்க. இதை ஆபரேட் பண்ற கடை ஒரு ஆளை தேடிட்டு இருந்தீங்க, அந்த மாதிரி தான் அந்த சீன் வந்து இருந்துச்சு. அந்த அடுத்த மீன் nagarjuna வச்சு போட்டிருக்காங்க. சார் உங்க மருமல பொழக்கிற மாதிரி ஒரு சீன் ஒண்ணு இருக்கு, கிங் ஓகே நான் பண்றேன். இது எதுக்கு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது படம் பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த அடுத்த பார்த்தீங்கன்னா ஏன்டா பத்து செகண்ட் தான் அவன் என் மூஞ்சியை பார்த்தான், அவன் கண்டுபிடிக்கிறான் நான் தேவான்னு, ஒரு மாசமா உன் கூட நான் சுத்திட்டு இருக்கேன் உனக்கு தெரியல, அப்படிதாங்க ஆயிப்போச்சு. நம்ம தாகா வந்து பாத்தீங்கன்னா பார்த்தவொடனே கண்டுபிடிச்சிருவாரு நீங்க தேவா தானே அப்படின்னு. ஆனா நம்ம சைமனால பாத்தீங்கன்னா இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு தான் சொல்லிட்டு இருப்பாரு. அவரால் பாத்தீங்கன்னா கண்டுபிடிக்க முடியாது. அந்த அடுத்த பார்த்தீங்கன்னா Aamir Khan in Coolie movie climax, தலைவர் பீடி இருக்கா. அந்த அடுத்த மீன் பாத்தீங்கன்னா வார் டூ வச்சு போட்டிருக்காங்க. டேய் கூலியால நம்மளை மறந்துட்டாங்கடா, அப்படிதாங்க ஆயிப்போச்சு. கூலியோட வார் டூ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான மொக்க திரைப்படம். ஆனா அது வந்து பார்த்தீங்கன்னா பெருசா யாரும் கலாய்க்கல. மேபி ஓடிடில வந்ததுக்கு அப்புறமா வச்சு அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் அடுத்த மீன் பார்த்தீங்கன்னா இந்த சீன்ல சத்யராஜ் ரஜினியை பார்த்து உன்னை யாருடா இங்க வர சொன்னது அப்படின்னு கேட்டது அவரை பார்த்து இல்ல நம்மளை பார்த்து தான், அப்படிதாங்க ஆயிப்போச்சு. அண்ட் அடுத்த மீன் பார்த்தீங்கன்னா வந்ததுக்கு அந்த மோனிகா பாட்டை திரும்ப போடுங்க பார்த்துட்டு போறோம், என்னப்பா இந்த அளவுக்கு இறங்கிட்டீங்க. அண்ட் அடுத்த மீன் பார்த்தீங்கன்னா வாத்தியாரே coolie லியோ விக்ரம் கூட ஸ்பேரிங் போடும்னு பார்த்தா அண்ணாத்து கூட போட்டு நிக்குது. ஸோ coolie திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான். ஆனா அதுக்குன்னு அண்ணாத்த அளவுக்கு மொக்க திரைப்படம்லாம் கிடையாது. அண்ட் அடுத்த மீன் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூ ஆடியோ லான்ச்சில் நம்ம நெல்சன் வந்துட்டு சொல்ற மாதிரி நல்ல ஆக்டர் ஃபெயில் ஆக மாட்டாங்க, அந்த ஆக்டரை சூஸ் பண்ற சப்ஜெக்ட் தான் ஃபெயில் ஆகலாம். ஒருவேளை நம்ம நெல்சன் இப்படி ஆடியோ லான்ச்சில் சொல்லுவாரோ. அண்ட் அடுத்தமே மறுபடியும் upendra வை வச்சு Upendra waits inside the room for Rajini's whistle for thirty years அப்படிதான் ஆயிப்போச்சு. ரஜினியோட ஒரே ஒரு விசில் சத்தத்தை கேட்கறதுக்காக முப்பது வருஷமா பார்த்தா ரூம்குள்ளே இருந்திருக்காரு. அண்ட் அடுத்தையுமே பார்த்தீங்கன்னா ஜெயிலர் நல்லா இருக்குன்னு சொல்றவனும் coolie நல்லா இல்லைன்னு சொல்றவனும் ஒரே ஆளா? அண்ட் அடுத்த மீம் பார்த்தீங்கன்னா படத்துல லாஜிக்கே இல்லை ப்ரோ. பிளாஷ்பேக்ல ரைட் சைடு தலை சீவி இருக்காரு, பிரசன்ட்ல லெஃப்ட் சைடு தலை சீவி இருக்காரு. ஆடா பாவீங்களா, படத்துல எத்தனையோ லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. ஆனா இவங்க எப்படிப்பட்ட லாஜிக் மிஸ்டேக் கண்டுபிடிச்சிருக்காங்க பாத்தீங்களா? அண்ட் அடுத்த மீம் பாத்தீங்கன்னா already me fed up and waiting for movie to end. தலைவர் சுமார் முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி ஏப்பா போதும்பா அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. அண்ட் அடுத்த மீம் பார்த்தீங்கன்னா ஆண்டனி தாஸை வச்சு போட்டிருக்காங்க. ரெண்டு நிமிஷம் கூட உன்னை சரியா பார்க்கல, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்த தேவாதான் நீன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆனா இவனையும் இவன் தம்பியும் ஒருத்தன் நான் உன் புள்ள இல்லைன்னு படம் முழுக்க ஏமாத்திருக்கான். இவனுங்களும் புள்ளைய கண்டுபிடிக்க முடியாம உசுர விட்டுருக்கானுங்க. அண்ட் அடுத்த மீம் பாத்தீங்கன்னா லியோல பிளாஷ்பேக் நல்லா இல்லைன்னு சொன்னதுக்கு கூலியில பிளாஷ்பேக் மட்டும் நல்லா எடுத்து வச்சிருக்கான்ப்பா. எங்க அந்த பிளாஷ்பேக்கும் நிறைய நேரம் காட்டினாருன்னு கேட்டீங்கன்னா அதுவும் இல்ல, பத்து நிமிஷம் தான் அதுவே வந்துட்டு போகுது. ஆனா பாக்க செம்ம கூசும்சா ஃபயரா இருந்துச்சுங்க. அண்ட் அடுத்த மீம் பாத்தீங்கன்னா coolie படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி seventy four years old guy going to save Kollywood, Kollywood's first thousand crore movie, S K cameo, greatest movie of all time, L C U confirm, அப்போ ஏகப்பட்ட ரூமர்ஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ coolie காலி அன்றே கணத்த மீம் கிரியேட்டர்ஸ். ஸோ இவ்வளோ ஹைப் ஆகும்போது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. அண்ட் அடுத்த மீம் பார்த்தோன்னா Rajasekar telling a secret to Daya. அடிச்சு கேட்பாங்க, அப்பயும் சொல்லிடாதீங்க அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா படத்துல தயால இருந்துட்டு அவர் தான் சத்யராஜை கொல்லுவாரு. ஆனா எதுக்கு தயா இருந்து நம்ம சத்யராஜை கொன்னாரு அப்படிங்கிற டீட்டெயில பார்த்து நம்மளுக்கு சொல்லியிருக்கவே மாட்டாங்க. எதுக்காக இந்த அளவுக்கு வெறியோட சத்யராஜா அவர் கொல்றாருங்கிறதே தெரிஞ்சிருக்காது. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த மீம் வந்து போட்டிருக்காங்க. அண்ட் அடுத்த மீம் பார்த்தீங்கன்னா coolie met my expectations. How நான் வந்து எக்ஸ்பெக்டே பண்ணலையே. இதுதாங்க உண்மை. படத்தை வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாம போனீங்கன்னா ஒரு ஓகேவான திரைப்படமா கண்டிப்பா அது இருக்கும். அண்ட் ஃபைனலி இந்த ஒரு மீம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லோக்கி வந்துட்டு சொல்ற மாதிரி என் விசுவாசம் ஆண்டவருக்குடா அப்படிதான் ஆயிப்போச்சு. விக்ரம் திரைப்படத்தை செமையான ஃபேன் பாய் மூமெண்டா சூப்பரா படத்தை எடுத்திருந்தாரு. ஆனா சூப்பர் ஸ்டாருக்குன்னு வரும்போது ஒரு ஆவரேஜான திரைப்படத்தை தான் கொடுத்திருக்காரு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோல coolie படத்தை பத்தி போட்டிருக்கிற ஒரு சில மீம்ஸ் பத்தி நம்ம பார்த்தோம். ஸோ இதுல உங்களோட ஃபேவரட் மீம் எது அப்படிங்கிறத மறக்காம இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ நாளைக்கு நம்ம சேனல்ல மதராசி படத்துக்கான ட்ரெய்லர் ரிவ்யூ வந்துடும். ஸோ பார்க்கணும்னு நினைக்கிறேங்க இப்பவே நம்ம Dream Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மற்றும் சூப்பரான ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.